Pandian Store சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம pandiyan ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கிறாருங்க. அதாவது த பொண்ணு அரசியோட நிச்சயதார்த்தத்தை முடிச்சு கல்யாண டேட்டையும் ஃபிக்ஸ் பண்றாரு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்க தங்கச்சி வீட்டுல இருந்து மாப்பிள்ளையும் வந்து பொண்ணை பார்க்கறாப்ல, பொண்ணும் பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க அரசி கிட்ட கேட்கும் பொழுது வேற என்ன சொல்லும், ஓகே அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதுதான் பொண்ணும் மாப்பிள்ளையும் ஓகேன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு உடனே நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு அதே இடத்துலயே ரெண்டு பேரும் தட்டை மாத்திக்கிறாங்க. இது எதுவுமே pandiyan வீட்டுல இருக்கிறவங்க வேற யாருக்குமே தெரியாது, பாண்டியனுக்கு மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, பையனுக்கு கொஞ்ச நாள் தான் லீவ் கிடைச்சிருக்கு, அதனால கல்யாணத்தையும் முடிச்சுக்கிட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல. கல்யாண தேதியை கூட நாங்க பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியனோட குடும்பத்துக்கும் ரொம்பவுமே ஷாக்கிங்கா இருக்கு, அரசிக்கும் பயங்கர ஷாக்கிங்கா தான் இருக்கு. எப்படியும் இந்த கல்யாணம் நிறுத்த போறதில்ல. இந்த சுகுனியா என்ன சகுனி வேலை பண்ணி வைக்க போகுதுன்னு தெரியல. அரசி கல்யாணத்துல இருந்து ஓட போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.